பன்னிரண்டு கோடி முறை ராமநாமம் ஜபித்தவருக்கு ஹனுமானின் தரிசனம் வாய்க்குமாம். பதினெட்டு கோடி முறை ஜபித்தவருக்கு rama தரிசனம் சித்தியாகுமாம். இது அனுமானமாய் சொல்லப்படுவதில்லை, நடந்திருக்கிறது. rama தரிசனமும் ஹனுமான் தரிசனமும் வாய்க்க பெற்றவர்கள் இருக்கிறார்கள் என்றால் இந்த பதினெட்டு கோடி ராமநாமத்தை ஜபித்தவருக்கு நேரில் வர வேண்டுமே. வந்தார் பெரியவர் வடிவில். சர்மாஜி என்பவர் பதினெட்டாயிரம் கோடி ராமநாமத்தை நெருங்கிய சமயம் அது. பெரியவர் சென்னையில் வந்து முகாமிட்டிருந்தார். சர்மாஜியும் அவரை சந்தித்து தனது பாரத வாசிப்பையும் சகசரநாமம் பதினெட்டு கோடி தொட இருப்பதையும் கூறினார். பெரியவர் பூரித்து போனார். அந்த பதினெட்டு கோடி கணக்கு இங்கே என் எதிரிலேயே பூர்த்தியாகலாமா என்று கேட்டார். சர்மாஜிக்கும் பழம் நழுவி பாலில் விழுந்தது போலானது. அன்பர்களோடு கூடி அங்கேயே பாராயணம் செய்து பூர்த்தி செய்தார். பெரியவரும் அன்றைய நிகழ்வில் பூர்ண கும்ப கலசத்தை தன் கரம் தொட்டு ஆசிர்வதித்து தரவும் அது விநியோகமாயிற்று. பாராயணம் புரிந்தவர்களுக்கு மடத்திலேயே பிரசாத போஜனம். சொல்லி வைத்த மாதிரி ஆனந்தம் ஆனந்தம் என்று வானமும் குதூகலித்தது. நனைந்து கொண்டேதான் போனார்கள். சர்மாஜியும் வீட்டை அடைந்தார். அதுவரை நடந்த பாராயணங்கள் எல்லாம் ஒரு லக்ஷ்மி நாராயணர் படத்தின் முன் தான் நடந்தது. நிறைவு பெரியவர் முன் நிகழ்ந்து விட்டிருந்தது. அந்த நினைவுகளோடு அந்த படத்தை பார்த்து வணங்கினார். உள்ளே ஒரு சிறு நெருடல். இறுதி பாராயணத்தில் இந்த படம் இருந்திருக்கலாமோ? இவரிடத்திலே பெரியவர் இருந்து விட்டார். இருந்தாலும் சற்று நெருடியது. அந்த உச்சகட்டமும் இனிதான் வேலை செய்தது. மடத்து சிப்பந்தி ஒருவர் வந்து சர்மாஜியிடம், பெரியவர் உங்க ஆத்துக்கு வரப்போறதா தகவல் சொல்லிவிட்டார் என்றார். சர்மாஜி பாதாதி கேசம் சிலிர்த்து போனார். என் வீட்டுக்கா? அவர் பாதம் இங்கே படப்போகிறதா? நான் அவ்வளவு புண்ணியசாலியா என்ன? அவருக்குள் கேள்விகள் ஓடத் தொடங்கிவிட்டன. சர்மாஜி வீடு மயிலாப்பூரில். வழியில் நாகேஸ்வரராவ் பூங்கா, லஸ்கார்னர், கற்பகாம்பாள் நகர், விவேகானந்தர் கல்லூரி தெருவழியாகத்தான் வந்தாக வேண்டும். விஷயம் பரவி ஜனங்களும் அவரை தரிசனம் செய்ய தயாராகிவிட்டனர். சர்மாஜி என்ன செய்தார் தெரியுமா? அந்த லட்சுமி நாராயணர் படத்தை வீட்டு வாசலில் ஒரு மேஜை போட்டு அதன் மேல் வைத்து மாலை போட்டு ஒரு விளக்கையும் ஏற்றி வைத்து விட்டார். அதே சமயம் பெரியவரின் இந்த வருகை தெரிந்து நாத்திகவாதிகளும் தங்கள் எதிர்ப்புணர்வை காட்டும் விதமாய் கருப்பு கொடி மற்றும் தங்கள் வாதங்களுடன் நிற்பதாக தகவல். பெரியவரும் புறப்பட்டார். இந்த நாத்திகவாதிகள் பார்வையில் படாமல் அவரை அழைத்துச் செல்ல முயன்றவர்களை தவிர்த்தார். ஒளிபவனா துறவி, இம்மாதிரி இடங்களில் ஒளிர்பவன் அல்லவா துறவி என்பது போலவும், வாழ்த்தும் வசவும் எனக்கு சமம்தானே என்பதை உணர்த்துவது போலவும் அதே வழியில் அவைகளை ஏற்றுக்கொண்டபடியே சர்மாஜி வீட்டு வாசலுக்கு வந்து சேர்ந்தார் பெரியவர்.
காத்திருந்தது அந்த லட்சுமி நாராயணர் உருவப்படம். அதை நோக்கி நின்றார் பெரியவர். சர்மாஜியின் உறுத்தலுக்கு விடை போன்ற அந்த வேளையில் வாசலில் லட்சுமி நாராயணர் படத்தை வைத்துக் கொண்டு சர்மாஜி காத்திருக்க பெரியவரும் வந்து சேர்ந்தார். உடனே சர்மாஜி பெரியவரை உபசரிக்க தொடங்கினார். படத்து பக்கத்திலேயே ஒரு பலகை போடப்பட்டது. அதில் பெரியவரும் ஏறி அமர்ந்தார். ஒன்று வைகுண்டபதியின் வரிவடிவ தோற்றம், இன்னொன்று அவனுடைய மானுட ஞான தோற்றம். சர்மாஜியும் தன் குடும்பத்தோடு பெரியவரையும் படத்தையும் சுற்றி வந்து கீழே விழுந்து வணங்கி சேவித்தார். நான்கு ஆண்டு காலம் அவர் செய்த உபன்யாச தத்துவத்துக்கு வரமானது வீட்டு வாசல் தேடி வந்துவிட்டது. பெரியவரும் சுற்றி நிற்பவர்களை எல்லாம் விலகச் சொல்லிவிட்டு சர்மாஜியின் வீட்டை ஒரு பார்வை பார்த்தார். எளிமையான ஓட்டுக்கூரை வீடு. இந்த வீட்டில் வாழ்ந்து கொண்டுதான் இதை நீ சாதித்தாயா என்று கேட்டு ஆசிர்வதித்தார். அதன்பின் வெகு சீக்கிரத்தில் அந்த வீடு தன் முதுமைக்குரிய பலவீனங்களை போக்கிக் கொண்டு பலமானதாக மாறி அதன்பின் பல நல்ல காரியங்களும் அந்த வீட்டில் அடுத்தடுத்து நடந்தன. அது மட்டுமல்ல, பத்ரிநாத், கேதார்நாத் என்று சர்மாஜி யாத்திரை சென்று வரவும் வாய்ப்பு உருவாகியது. பெரியவரே ஒரு ஸ்படிக மாலையை அணிவித்து அனுப்பி வைத்தார் அவரை. மொத்தத்தில் சர்மாஜியின் கடை தோற்றத்துக்கு எதுவெல்லாம் தேவையோ அதுவெல்லாம் நிகழத் தொடங்கியது. அவ்வளவுக்கும் ஒரு ஆரம்பம்தான் காரணம். ஊரும் உலகமும் வாழ்ந்திட பாரதம் படிப்பது என்கின்ற அந்த சுயநலமில்லாத ஆரம்பம் படிப்படியாக சர்மாஜியை அவர் குடும்பத்தையே சுத்திகரித்து நமக்கும் ஒரு நல்ல உதாரணமாக மாறிவிட்டது. பதினெட்டு புராணங்கள் ஒரு சேட்ஜி வாழ்வில் மறுமலர்ச்சி புரிந்தது என்றால், மகாபாரதம் சர்மாஜி வாழ்வில் அவரை தெய்வீக அனுபவங்களுக்கு ஆட்படுத்தி ஞானமாக்கியது. பின்னாலே கண்களை திறந்துவிட ஒரு குருநாதராய் நம் பெரியவர் வந்தார். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. பிரபல எழுத்தாளர் இந்திர சௌந்தரராஜன் அவர்கள் பகிர்ந்தது இது.